Welcome to Mani Talkies. Gandhi கண்ணாடி இது வந்து கேபி பாலாஜி இயக்குனர் பாலாஜி சக்திவேல் சார், அர்ச்சனா அவங்க நடித்த திரைப்படம். இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இது வந்து 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. அந்த உண்மை சம்பவத்தையும் கற்பனை கதை கலந்து பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது இந்த படம் உங்களுக்கு. இது வந்து இதில் முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஒரு பாலாஜி சக்திவேல் சாருடைய அவருடைய ஆக்டிங் வந்து ஒரு ஸ்பெஷலாக சொல்லணும். அந்த இவர்கிட்ட வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அபாரமான ஆற்றல் நடிப்பாற்றல் இருக்கான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி அந்த தேசிய விருது பெற்ற அர்ச்சனா அவங்களுக்கு வந்து ஈடு கொடுத்து நடிச்சிருக்காரு உங்களுக்கு. படத்துடைய அந்த கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்மளை கண்கலங்க வச்சிடுறாங்க. கதையை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். அதை வந்துட்டு இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து கேபி பாலா வந்து நடத்திட்டு இருக்காப்புல. அப்படி அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னா இந்த ஒரு கல்யாணம், சில வீட்டு விசேஷங்களை வந்து ஒரு ஆடம்பரமாக பண்ணுற ஒரு கம்பெனி, அது ஏற்பாடு பண்ணி கொடுக்குற ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாப்புல. அந்த கம்பெனிகிட்ட வந்து பாலாஜி சக்தி வந்து இந்த தன்னுடைய மனைவியோடைய ஆசை, அதாவது 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசைனால இவர் வந்து அங்கே வந்து சொல்லி வந்து எனக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்குறாரு. ஆனால் வந்து இவர்கிட்ட எங்கே பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புறக்கணிக்கிறாப்ப. ஆனால் வந்து இவர் வந்து பேக்ரவுண்டை தெரிஞ்ச பிறகு வந்துக்கிட்டு இறங்குறாப்புல. ஏன்னா இவர் வந்து ஒரு ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனுஷன். ஆனால் இப்போ வந்து ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய மனைவிக்காக, காதலிச்ச பெண்ணுக்காக வந்துக்கிட்டு அவர் வந்து அந்த அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் விட்டுட்டு சென்னைக்கு வந்தவர். இப்போ செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மனைவி வந்துட்டு ஒரு அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு ஒரு 60ஆம் கல்யாணம் பார்த்துட்டு தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாப்புல, இது மாதிரி வந்துட்டு நமக்கு ஒரு புள்ள இருந்துச்சுன்னா வந்துட்டு இது மாதிரி ஆடம்பரமாக நம்ம 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு மனைவி சொன்னதுனால இவர் வந்துக்கிட்டு இந்த முயற்சியில் இறங்குறாரு. காரணம் என்னென்னா, அதை கட்டின தாலி கட்டினதுலேருந்து வந்து அந்த பொண்ணு வந்து தன்னுடைய மனைவி வந்து இவர்கிட்ட வந்து சேலை எடுத்து கொடு அது வந்து சொல்லி எதுவுமே கேட்டது கிடையாது. ஒரே ஒரு ஆசை, அவள் கேட்ட ஒரே ஆசை என்னென்னா 60ஆம் கல்யாணம் வந்து செஞ்சு கொடுன்னு கேட்கல. தன்னுடைய மனசில் இருக்க ஆசையை வந்துட்டு தன் கணவர்கிட்ட சொன்ன பிறகு இவர் வந்துக்கிட்டு இது வரைக்கும் எதுக்குமே ஆசைப்படாத தன்னுடைய மனைவி வந்துட்டு இப்படி ஆசைப்பட்டார் அப்படிங்கிறக்காக வேண்டி அவளுக்காக வந்துட்டு இந்த முயற்சியில் இறங்குறாரு. எல்லாத்தையும் வந்துட்டு தன்னுடைய சொத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அடிமாட்டு விலைக்கு விற்றுட்டு பணத்தை கொண்டு வர்ற நேரத்தில் அந்த பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கையினால் வந்துட்டு அந்த நோட்டெல்லாம் செல்லாத நிலைமைக்கு போகுது. இதுக்கு பிறகு வந்து எப்படி வந்து அவர் தன்னுடைய மனைவியுடைய ஆசையை நிறைவேற்றினாருங்கிறதான் படம் உங்களுக்கு மிக பிரமாதமாக கொண்டு போய் வச்சுருக்காங்க. அதாவது வந்து அதாவது கடைசி முதல்ல சொன்ன மாதிரி இப்போ கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு ரொம்ப நம்மளை கண்கலங்க வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப சிறப்பான அம்சம்னா, அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலாஜி சக்திவேலுடைய நடிப்பு, சிங்கிள் ஷாட்டில் கடைசி கிளைமாக்ஸுக்கு ப்ரீ கிளைமாக்ஸில் வந்துட்டு அர்ச்சனா அவங்களுடைய நடிப்பு, இது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. கேபிஒய் பாலாவை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு இந்த கேரக்டர் வந்து சரியாக பொருந்தலை. இன்னொரு விஷயம், அந்த கேரக்டர் வந்துட்டு சரியாக வடிவமைக்கல சொல்லணும். அவர் வந்துட்டு பணத்தாசை பிடிச்ச ஒரு மனிதன் மாதிரி இந்த கேரக்டர்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அதுக்கு அழுத்தமான வந்துட்டு காட்சிகளோ எதுவுமே இல்லைங்கன்னா வந்து அந்த கேரக்டர் மேலே நம்ம வந்து பெருசாக வந்து ஈடுபாடு ஏற்படலை. இவரோட பாலாஜி சக்திவேல் சாருடைய கேரக்டர், அந்த அர்ச்சனா கேரக்டர் தான் வந்து படத்தில் வந்து நம்ம வந்து ஐக்கியமாகிறதுக்கு முக்கியமான காரணம் சொல்லணும். அவசியம் பாருங்கள். இது படம் வந்து விரைவில் வந்து ஓடிடியில் வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான் காந்தி கண்ணாடி. Thank you. அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.